கந்தபுராணம் பகுதி 18. சிங்கமுகா, அந்த சிறுவன் முருகனைக் கண்டா நடுங்குகிறாய்? கேவலம், அசுர குலத்துக்கே மகா கேவலம். உன்னை தம்பியாக அடைந்ததற்காக வேதனைப்படுகிறேன் என்றான் சூரபத்மன். நல்லதை எடுத்துச் சொன்னால் புரிந்து கொள்ளாத அண்ணனிடம் வயதில் குறைந்த தம்பி என்ன செய்துவிட முடியும்? இவனுக்கு ஏற்பவே பேசிவிட்டு போவதுதான் நல்லது என்று எண்ணி அப்படியே பேச்சை திருப்பினான் சிங்கமுகன். அண்ணா, நீங்கள் சொல்வதும் சரிதான். உங்கள் பராக்கிரமம் பற்றி நான் அறிவேன். இருந்தாலும் ஒரு சிறுவனை கொன்ற பலி பாவம் நமக்கு வரவேண்டாமே என்றுதான் அப்படி சொன்னேன். நீங்கள் எங்கே, அந்த சிறுவன் எங்கே? உங்கள் தகுதிக்கு நீங்கள் அவனுடன் போரிடச் செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நானே போகிறேன், அவனை இழுத்து வருகிறேன் என்று சொல்லவும் சூரபத்மனுக்கு உள்ளம் குளிர்ந்து விட்டது. சிங்கமுகா, என் அருமை தம்பியே, என் உள்ளத்தின் உறுதியை அறிய நீ இப்படி பேசியிருப்பாய் என்று அறிந்தேன். நீ சுத்த வீரன். உன்னை போன்றவர்கள் அவனுடன் போருக்கு போகக்கூடாது. நம் குழந்தை பானுகோபனை அனுப்புவோம். அந்த சிறுவனுக்கு இந்த சிறுவன் தான் சரியான ஆள். சூரியனை வென்றதால் தானே இவனுக்கு பானுகோபன் என்று பெயர் வைத்தோம். அப்படிப்பட்ட திறமைசாலியின் முன் அந்த முருகனால் நிற்க முடியுமா? நீ சென்று ஓய்வெடு, பிறகு பார்த்து கொள்ளலாம் என கொக்கரித்தான் சூரபத்மன். அசுரகுலத்தின் அழிவு உறுதி என எண்ணி வருந்தியபடியே சிங்கமுகன் அங்கிருந்து போய்விட்டான். இதனிடையே முருகப்பெருமான் படைகளுடன் வீரமகேந்திர பட்டினத்திற்கு கிளம்பினார். சூரபத்மனை அழித்தே தீருவது என்ற முடிவில் இருந்த அவர் கடல் கடந்து அவ்வூருக்குள் செல்ல வேண்டியிருப்பதை அறிந்தார். முருகன் தண்ணீரில் கால் வைத்தாரோ இல்லையோ, கடலரசன் உடனே பணிந்தான். தண்ணீர் அங்கே வற்றி போய்விட்டது. அதன் வழியே படைகள் வீரமகேந்திர பட்டினத்தை எளிதாக அடைந்து அதனை ஒட்டியுள்ள இடத்திற்கு சென்று விட்டன. விஸ்வகர்மாவை அழைத்த முருகன் அங்கே நானும் படைகளும் தங்குவதற்கு ஒரு பட்டணத்தை அமைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். கன நேரத்தில் விஸ்வகர்மா ஒரு பட்டணத்தை அமைத்து விட்டார். அவ்வூருக்கு கந்தமாதனர் என்ற பெயர் சூட்டப்பட்டது. முழுக்க முழுக்க தங்கத்தால் கட்டப்பட்ட அந்த நகரம் ஜொலித்தது. படைகள் அங்கிருந்த வீடுகளில் சுகமாக தங்கினார்கள். முருகப்பெருமான் கடல் கடந்து தன் பட்டணத்தருகே முகாமிட்டிருப்பதை தூதுவர்கள் மூலம் அறிந்தான் சூரபத்மன். கடல் அரசனான சமுத்திரராஜனை அழைத்தான். ஏய் சமுத்திரராஜா, என்னை கேளாமல் எப்படி முருகனின் படைகளுக்கு வழிவிட்டாய்? உன்னை தொலைத்து விடுகிறேன் என்றான். நடுங்கிய சமுத்திரராஜன், மகாசூரரே, நான் என்னதான் செய்ய முடியும்? முருகப்பெருமானும் அவரது பூத படைகளும் உள்ளே இறங்கியதுமே நான் சேரும் சகதியுமாக மாறிவிட்டேன். அவரது வேலாயுதம் சிந்திய ஒளியில் வற்றிப்போய் தூசியும் துகளுமாய் மாறிவிட்டேன். மணல் மட்டுமே மிஞ்சியது. அதன் வழியே அவர்கள் நடந்து சென்று விட்டார்கள். நான் மீண்டும் குளிர்ந்த திரவ நிலை அடைவதற்குள் போதும் போதும் என்றாகிவிட்டது. என்னை மன்னித்து விடுங்கள் மகாபிரபு என்று சொன்னான். சூரன் அவனை விரட்டிவிட்டு போருக்கான ஆயத்தத்தில் இறங்கினான். மகன் பானுகோபனை அழைத்து, அந்த முருகனை கட்டி இழுத்து வா, அசுரகுல பெருமையை காப்பாற்று என்று உத்தரவிட்டான். பானுகோபன் ஆர்ப்பரித்து எழுந்தான். பல லட்சம் படை வீரர்களை திரட்டிக்கொண்டு முருகன் தங்கியிருக்கும் இடம் வந்தான். முருகப்பெருமான் வீரபாகுவை அழைத்து, அந்த பானுகோபனை கொல்வது உன் வேலை என்று உத்தரவிட்டார். வீரபாகுவுக்கோ மகிழ்ச்சி தாங்கவில்லை. முருகன் இட்ட கட்டளையில் வெற்றி பெற பல்வேறு வியூகங்களை வகுத்து பானுகோபனுடன் போராடினான். இருவருமே தீரர்கள் என்பதால் ஒருவர் மாறி ஒருவர் மயக்க நிலைக்கு சென்று மீளும் அளவுக்கு போராடினார்கள். எத்தனை அஸ்திரங்களை மாறி மாறி எய்தாலும் அவர்களால் ஏதும் செய்ய முடியவில்லை. கடைசியாக தன்னிடமிருந்த மோகாஸ்திரத்தை பானுகோபன் எய்தான். இது எப்பேற்பட்டவரையும் கட்டி போட்டுவிடும். அவன் எதிர்பார்த்தபடியே வீரபாகுவும் பூத படைகளும் அந்த அஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டனர். மயங்கி கிடந்த அவர்கள் மீது பானங்களை எய்தான் பானுகோபன். இரத்த வெள்ளத்தில் பலர் மடிந்தார்கள். வீரபாகு போன்றவர்கள் எழ முடியாமல் மயங்கிவிட்டனர். கருணை கடலான முருகப்பெருமான் இந்த காட்சியை கண்டார். தன்னிடமிருந்த அமோகாஸ்திரத்தை பானுகோபன் மீது எய்தார். அது மோகாஸ்திரத்தை அடித்து நொறுக்கியது. மோகாஸ்திரம் சக்தி இழந்ததும் மயங்கி கிடந்த பூதப்படைகள் எழுந்தன. இது முருகனின் கருணையால் நடந்தது என்பதை அறிந்த அவரை போற்றி புகழ்ந்தனர். பின்னர் ஆக்ரோஷமாக சண்டையிட்டார்கள். வீரபாகு தன்னிடமிருந்த பாசுபதாஸ்திரத்தை எடுத்தான். பானுகோபன் மீது எய்ய தயாரானான். இந்த அஸ்திரத்தை தடுக்கும் அஸ்திரத்தை பானுகோபன் கொண்டு வரவில்லை. அவனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. பாசுபதாஸ்திரம் தன் மீது ஏவப்பட்டால் உயிர் போவது உறுதி என்பது தெரிந்துவிட்டது. போரில் இருந்து பின்வாங்கினான். தேரை திருப்பினான். அரண்மனையை நோக்கிச் சென்றான். அவனை அவமானம் பிடுங்கி தின்றது. மீண்டும் போர்க்களம் போவேன். அந்த வீரபாகுவை ஒரு நாழிகை பொழுதில் கொல்வேன். இல்லாவிட்டால் அக்னி வார்த்து அதில் விழுந்து உயிரை விடுவேன் என்று சபதம் செய்தான். அந்த சபதம் அசுரகுலத்தை உலுக்கியது.